ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஆப்பிள் ஜூஸ் குடிப்பதால் உங்களுக்கு என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஆப்பிள் ஜூஸ் குடிப்பதன் மூலம் விட்டமின், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் நார்ச்சத்து இதில் அதிகமாக இருக்குது. இதில் கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் பசியை கட்டுப்படுத்த உதவும். ஆப்பிளில் விட்டமின் சி சத்து இருக்குது. இது சருமத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை தீர்க்கும், பொலிவாக வைத்திருக்கும். தினமும் ஆப்பிள் ஜூஸ் குடித்து வந்தீங்க அப்படின்னா சருமத்தில் ஏற்படும் கருந்திட்டுகள் போன்றவை சரியாகும். சரும புற்றுநோய் வராமல் தடுப்பதிலும் ஆப்பிளுக்கு முக்கிய பங்கு இருக்குது. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால உடல் எடையை குறைக்க உதவும். இதில் இருக்கும் மினரல் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் கெட்ட கொழுப்பை தேங்க விடாமல் உடல் எடையை குறைக்க செய்யும். ஆப்பிளில் நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்கிறதால ரத்தத்தில் கெட்ட கொழுப்பின் அளவை சீராக வைத்திருக்கும். ஆப்பிள் ஜூஸ் குடிப்பதன் மூலம் கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து ரத்தத்தின் அளவை கட்டுக்குள் வைத்திருக்கும். தினமும் காலையில் ஆப்பிள் ஜூஸ் குடிப்பதன் மூலம் உங்களின் குடல் இயக்கத்தை மேம்படுத்தி செரிமானத்தை சீராக வைத்திருக்கும். மலச்சிக்கல் மற்றும் வயிற்று தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கும். ஆப்பிளில் விட்டமின் ஏ சத்து இருக்கிறதால கண் பார்வை திறனை அதிகப்படுத்தும். ஆப்பிள் ஜூஸ் குடிப்பதன் மூலம் கண்களில் ஏற்படும் வறட்சியை தடுக்கும். மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் வருவதை தடுக்கும். இதில் இருக்கும் விட்டமின், மினரல்கள் இரத்த உறைதல் மற்றும் இரத்த குழாயில் கொழுப்பு படிவதை தடுக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.